Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். நான் நேற்று கண்ணால் பார்த்த ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை நினச்சிட்டு அது நடக்காமல் போகிறப்ப மனசு ரொம்ப துவண்டு போயிடுவோம். என்னடா அது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம், இந்த விஷயம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம கடவுளை நம்பி முழுசாக சரணடையும் போது நடக்கவே முடியாது அப்படின்னு நம்ம நினச்ச விஷயங்களை ரொம்ப ரொம்ப சுலபமாக நடந்துரும். அதுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதம். அந்த அற்புதமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் நேற்று ஸ்டுடியோவில் இருக்கும்போது ஈவினிங்காக குழந்தைங்க வந்து ஃபோட்டோ எடுக்க வந்திருந்தாங்க. ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக ஒரு குழந்தைய அவங்க அம்மா அப்பா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்க. பயங்கர சுட்டித்தனமாக இருந்தாங்க அந்த பாப்பா. ஃபோட்டோ எடுத்த உடனே கேள்வி மேலே கேள்வி. அந்த சின்ன வயசில் அப்படி ஒரு ஞானம் அந்த குழந்தைக்கு. அவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. எதுக்கு இந்த ஸ்க்ரீன் போட்டிருக்கீங்க? ஸ்க்ரீன் ஹாஸ்பிட்டலில் தானே போடுவாங்க, நீங்கள் இன்ஜெக்ஷன் போட போகிறீங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் கம்ப்யூட்டரில் தெரியிறேனே, நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருந்துச்சு அந்த பாப்பா. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்க வந்த குழந்தைங்கள் கூட இந்த பாப்பா அவ்வளோ அழகாக கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன பொண்ணு வர்ற பெரிய பசங்கள்கிட்டலாம் ரொம்ப அறிவாக கேள்வி கேட்டுட்டு இருக்கு. பேசுறது வேற, கேள்வி அழகாக கேட்கறது வேற இல்லையா? ரொம்ப ரொம்ப அழகாக தெளிவாக அந்த பொண்ணு பேசிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா அது, ஒரு ஸ்கூலே இன்னும் ஜாயின் பண்ணலை, இப்போ தான் ஜாயின் பண்ண போகிறாங்க, இந்த பாப்பா இவ்வளோ அழகாக கொஷின்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருந்தது. நான் அப்போ தான் அவங்கக்கிட்ட கேட்டேன், உங்கள் பாப்பா பயங்கர டேலண்டாக பேசுதுங்க, ரொம்ப அறிவாக இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அக்கா இது முருகன் கொடுத்த வரம்க்கா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க இந்த மாதிரி சொன்ன உடனே என்ன நடந்துச்சு, என்ன அற்புதம் முருகன் பண்ணாரு உடனே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ செஞ்சுக்கிட்டே அவங்கள்ட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கேட்டேன். அதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த பொண்ணுக்கு வந்து திருமணமாகி 4-5 வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப மனசால நொந்து போயிருக்காங்க. ஒரு 2 தடவை வந்து கன்சீவ் ஆகியிருந்திருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அபார்ஷன் ஆயிடுச்சு 2 தடவையுமே. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, இவங்களுக்கு குழந்தை தாங்குற அந்த சக்தி இல்லை அப்படின்ற மாதிரி அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க. அந்த கர்ப்பப்பையில் வந்து குழந்தைய தாங்கக்கூடிய சக்தி இல்லை, ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இந்த பொண்ணு வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்களாம். ஒரு சின்ன பொண்ணு நம்ம குழந்தை பாக்கியம் இல்லை, வீக்காக இருக்கும், கர்ப்பப்பை வீக்காக இருக்குது, குழந்தை சுமக்கக்கூடிய அளவில் இல்லை அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயந்துட்டாங்களாம். ரொம்ப பயந்துட்டு வாழ்க்கையே வெறுத்துட்டாங்களாம். இனிமேல் நமக்கு குழந்தை பிறக்காதா அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையை வெறுத்துருக்காங்க.
வாழ்க்கையில் சுத்தமாக நம்பிக்கையே இல்லாத அளவுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப துவண்டு போயிருந்த நேரத்தில் அவங்களுக்கு கை கொடுத்தது பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன். இவங்க வந்து பழனிமலை முருகன் கோயிலுக்கு தைப்பூசத்துக்கு முன்னாடி போயிருந்திருக்காங்க. தைப்பூசத்துக்கு முன்னாடி போயிட்டு முருகன் கோயிலில் நின்று முருகனுக்கு முன்னாடி அவ்வளோ அழுதுருக்காங்க. அப்போ சொல்லியிருக்காங்க, எனக்கு நிஜமாலுமே நம்பிக்கையே இல்லை, வாழ்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது, எனக்கு கர்ப்பப்பை வீக்காக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் உன் முன்னாடி ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், நான் அடுத்த தைப்பூசத்துக்கு என் குழந்தையோட உன் சன்னதிக்கு வரணும், எனக்கு அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே எனக்கு குழந்தை பாக்கியத்தை நீ கொடுக்கணும், நீ அப்படி கொடுத்துட்ட அப்படின்னா உன்னோட சன்னதியில் நான் என்னோட முடியை வந்து காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து முடி பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே வரைக்கும் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு முடி அடர்த்தியாக இருந்த முடியை வந்து நான் உனக்கு காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முருகனுக்கு முன்னாடி, பழனிமலை முருகனுக்கு முன்னாடி அழுதுகிட்டே சொல்லியிருந்திருக்காங்க. ஆனாலும் இவங்களுக்கு பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா 2-3 டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இந்த மாதிரி சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. ஆனால் நமக்கு கடவுள் துணையாக இருக்காரு அப்படிங்கும்போது முடியாது அப்படின்ற விஷயத்தை கூட ரொம்ப அழகாக முடிச்சு தருவாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த பொண்ணு கன்சீவ் ஆயிருக்காங்க. தைப்பூசத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணுக்கு ஒரு அழகான இந்த குழந்தை, பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அதுவும் நார்மல் டெலிவரி. நான் இதையும் குறிப்பிட்டு கேட்டேன் அவங்கக்கிட்ட, உங்களுக்கு நார்மல் டெலிவரியா அப்படின்னு கேட்டேன். நார்மல் டெலிவரி தான்க்கா ஆணுச்சு, எனக்கு இது வந்து முருகன் கொடுத்த வரம் தான்க்கா, முருகன் போட்ட பிச்சை தான் எனக்கு இந்த குழந்தையே அப்படின்னு சொன்னாங்க. நான் முருகன் கோயிலில் நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் போய் முன்னாடி நின்று முருகன்கிட்ட கேட்டேன். ஆனால் எனக்கு முருகன் வந்து இந்த குழந்தைய கொடுத்துருக்காரு. இந்த குழந்தை வந்து சின்ன வயசுலேயே பேச ஆரம்பிச்சிட்டா, சீக்கிரமே பேச ஆரம்பிச்சிட்டா. எல்லாருமே கேட்டாங்க, என்ன இந்த குழந்தை இவ்வளோ சீக்கிரம் பேச ஆரம்பிச்சிச்சு, தெளிவாகவும் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னாங்க. இப்போதான் அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அறிவாக ஞானமாக இருக்காங்க அப்படின்னா அது முருகனோட அருள் தான். எனக்கு உண்மையாலுமே இந்த விஷயத்தை கேட்ட உடனே, அந்த குழந்தைய பார்த்த உடனே இந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஏதோ ஒரு கஷ்டத்தில் துவண்டு போயிருப்போம். இது நடக்காதா, இது முடியாதா, ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இது எப்போ மீண்டு வருவோம், இது எப்போ மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தவங்களுமே ஒவ்வொரு விதத்தில் போராடிக்கிட்டு இருப்போம். நம்ம உண்மையான மனசோட கடவுளை முழுசாக நம்பி அவங்க கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வருவோம். இதுதான் உண்மை சத்தியம். எல்லாரோட வாழ்க்கையிலையுமே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கும்பிடுற கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க, அவர் உங்களை பார்த்துக்குவாரு. நேற்று எனக்கு இந்த குழந்தை மூலியமா எனக்கு இந்த விஷயத்தை புரிய வச்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணதுக்கு. இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.